வணக்கம். TamilWinனின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழில் குடும்பஸ்தர் அடித்துக் கொலை, ஒருவர் கைது, இருவர் தலைமறைவு. ஜனாதிபதி இன்று இந்தியாவிற்கு விஜயம், பல நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை. அக்குரேகொட இரட்டை கொலை, அம்பலமான பகீர் தகவல். ராஜபக்ச குடும்பத்தினர் சம்பந்தப்படாத உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கு வெளியான மர்மங்கள். சாதாரண தர பரீட்சைகள் இன்று முதல் ஆரம்பம். வெள்ளைவான் கலாச்சாரத்தின் பிதாக்கள் எங்களுக்கு பாடம் புகட்ட தேவையில்லை, அமைச்சர் நலிந்த சீற்றம். அரசியல் நோக்கங்களுக்காக பதவி விலக முடியாது, அமைச்சர் ஆனந்த விஜயபால பதிலடி. இன்று முதல் அதிகரிக்கவுள்ள மழை, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கை.
தொடர்பான விரிவான செய்திகள். யாழில் காணிப்பிணக்கு காரணமாக ஒருவர் அடித்து கொலை செய்யப்பட்டுள்ளார். இதையடுத்து இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் இருவர் தலைமறைவாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
குறித்த சம்பவம் நேற்று திங்கட்கிழமை மாலை யாழ்ப்பாணம் கோப்பாய் தேசிய கல்வியற் கல்லூரிக்கு அருகாமையில் உள்ள பகுதியில் இடம்பெற்றுள்ளது. 59 வயதான இரு பிள்ளைகளின் தந்தையே இவ்வாறு அடித்துக் கொல்லப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் தெரிய வருவதாவது, குறித்த நபர் நேற்றைய தினம் திங்கட்கிழமை மாலை வேளை தனது தோட்டக்காணிக்கு நீர்ப்பாய்ச்சிக் கொண்டிருந்த சமயம் அருகிலிருந்த வீட்டு நபர்கள் காணி பிரச்சினை தொடர்பில் முரண்பட்டுள்ளனர். முரண்பாடு முற்றிய நிலையில் மண்வெட்டியால் குறித்த நபர் மீது தாக்கியதில் பிடரி பகுதியில் குருதி வெளியேறிய நிலையில் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளார். தாக்குதலை மேற்கொண்ட கொலையாளிகள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்று ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ள நிலையில் ஒருவர் காவல்துறையினரால் கைது செய்யப்பட்ட நிலையில் ஏனைய இருவரும் தலைமறைவாகியுள்ளனர். சம்பவம் தொடர்பில் கோப்பாய் காவல்துறையினர் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஜனாதிபதி Anura திசாநாயக்க இன்று மாலை இந்தியாவுக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
இந்திய பிரதமர் நரேந்திர மோடியின் விசேட அழைப்பிற்கு இணங்க AI impact summit 2026 மாநாட்டில் பங்கேற்பதற்காக அவர் இந்தியாவிற்கு செல்லவுள்ளார். செயற்கை நுண்ணறிவை மனிதகுலத்தின் நன்மைக்காக பொறுப்புணர்வுடன் பயன்படுத்துவதை நோக்கமாக கொண்டு நடைபெறவுள்ள இந்த மாநாட்டில் ஜனாதிபதி எதிர்வரும் 19ஆம் தேதி விசேட உரையாற்றவுள்ளார். இந்திய பிரதமரின் தலைமையில் 5 நாட்கள் நடைபெறவுள்ள இந்த சர்வதேச மாநாட்டில் 20 நாடுகளின் அரச தலைவர்களும் 45க்கும் மேற்பட்ட நாடுகளின் பிரதிநிதிகளும் பங்கேற்க உள்ளனர். மேலும் குறித்த இந்திய விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இந்திய பிரதமர் நரேந்திர மோடி உள்ளிட்ட பல நாட்டு தலைவர்களுடன் இருதரப்பு பேச்சுவார்த்தைகளை நடத்தவுள்ளதாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
அங்குரகொட இரட்டை கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்ட இருவரிடமும் நடத்தப்பட்ட விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் பல முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளது.
தலங்கமா அக்குரேகொடவில் சட்டத்தரணி மற்றும் அவரது மனைவி படுகொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியை எடுத்துச் சென்ற மற்றும் துப்பாக்கிதாரிகளுக்கு வசதிகளை ஏற்படுத்தி கொடுத்த நவகமுவைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த இரு சகோதரர்கள் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டனர். இவர்களிடம் நடத்தப்பட்ட விசாரணைகளில் கொலை சம்பவம் தொடர்பில் பல முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளன.
வெளிநாட்டில் உள்ள குற்றவாளிகளான தரிந்து மதுசங்க என்ற டுட்டு மற்றும் மோதர நிபுண ஆகியோரின் ஐஸ் போதைப்பொருள் கடத்தலை இலங்கையில் முன்னெடுத்து வருபவர்கள் இவர்களே என தெரிய வந்துள்ளது. சுத்தா ஐயாவின் வேலையொன்று உள்ளது, அதை செய்ய வேண்டும். 7 நாட்களுக்கு ஒரு வாகனத்தை வாடகைக்கு எடுங்கள் என்று வெளிநாட்டில் உள்ள குற்றவாளிகள் இவர்களிடம் கூறியுள்ளனர். அதன்படி சகோதரர்கள் கொட்டாவையில் கார் ஒன்றை வாடகைக்கு எடுத்துள்ளனர். கொட்டிகாவத்தியில் முச்சக்கர வண்டியில் வந்த ஒருவரிடமிருந்து துப்பாக்கி அடங்கிய பொதியை பெற்று சம்பவத்தன்று அக்குரேகொட சூப்பர் மார்க்கெட் அருகே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த மற்றொரு காருக்கு மாற்றியுள்ளனர். இக்கொலை திட்டம் குறித்து ஒரு வாரமாக இவர்கள் அறிந்திருந்தனர். சட்டத்தரணி தனது மனைவியை அலுவலகத்திலிருந்து அழைத்துக் கொண்டு தினமும் மாலை 4:30 தொடக்கம் 5 மணியளவில் செல்வதை கண்காணித்துள்ளனர். சம்பவத்தன்று சூப்பர் மார்க்கெட் வாகன தரிப்பிடத்தில் சட்டத்தரணியின் கார் நிறுத்தப்பட்டுள்ள தகவலை துப்பாக்கிதாரிகளுக்கு வழங்கியதும் இவர்களே. இக்கொலைக்கு உதவியமைக்காக சகோதரர்களுக்கு பணம் வழங்கப்படவில்லை, மாறாக ஐஸ் போதைப்பொருள் வழங்கப்பட்டுள்ளது. துப்பாக்கிதாரிகளில் ஒருவர் சம்பவத்திற்கு 3 நாட்களுக்கு முன்பே பன்னிப்பிட்டிய ஹோட்டலுக்கு வந்துள்ளார். அவருக்கு தேவையான ஐஸ் மற்றும் வசதிகளை சகோதரர்கள் செய்து கொடுத்துள்ளனர். மற்றையவர் சம்பவத்தன்று வந்துள்ளார். வாடகைக்கு எடுத்த காரை 7 நாட்களின் பின் மீண்டும் ஒப்படைக்க சென்றபோதே போலீசார் இவர்களை பின்தொடர்ந்து சென்று கைது செய்துள்ளனர்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பான வழக்குகள் தொடர்ச்சியாக நடைபெற்று வரும் நிலையில் இதில் பெரும் மர்மங்கள், சிக்கலும் மறைக்கப்பட்ட விடயங்கள் காணப்படுவதாக மக்கள் போராட்ட முன்னணி தெரிவித்துள்ளது.
அந்த அமைப்பின் அழைப்பாளர் தரிந்து உடுவரகெதர இந்த விடயம் குறித்து கருத்து தெரிவித்துள்ளார். கோட்டாபய ஆட்சியில் இருக்கும்போது சட்டமா அதிபர் திணைக்களத்துக்கு சென்று அச்சுறுத்தல்கள் செய்து தங்களுக்கு சார்பானதாக 2021 ஆகஸ்ட் 10ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கே தொடர்ச்சியாக விசாரிக்கப்படுகின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கில் முதல் சாட்சியாளரான ரோஹான் குணரத்ன மற்றும் இரண்டாவது சாட்சியான ராணுவ புலனாய்வு பிரிவின் முன்னாள் பிரதானி மேஜர் ஜெனரல் சுரேஷ் சலே. ஆனால் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலின் சூத்திரதாரியின் பெயரை எழுதி கொடுத்த இந்நாள் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளரான DWRP Seneviratne, குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் CID பணிப்பாளரான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் ஷானி அபேசேகர ஆகியோரின் சாட்சியங்கள் விடுவிக்கப்பட்டே விசாரணைகள் நடைபெற்று வருகின்றன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் ஒரு சதித்திட்டம், அது ராஜபக்ச குடும்பத்தினர் செய்தது என்று நாடாளுமன்றில் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க வாய்கிழிய பேசிக்கொண்டு ராஜபக்ச தாக்கல் செய்த வழக்கை கொண்டு செல்கின்றனர். 2021 ஆகஸ்ட் 10ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் 21,000 குற்றச்சாட்டுகள் சாட்டப்பட்டுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான வழக்குகள் கொழும்பு 7 பௌத்தலேக மாவத்தை எண் C76 அமைந்துள்ள முன்னாள் அமைச்சர்களின் உத்தியோகபூர்வ இல்லத்தில் நடைபெற்று வருகின்றன என்றும் தெரிவித்துள்ளார்.
2025ஆம் ஆண்டுக்கான கல்வி பொதுத்தராதர சாதாரண பரீட்சை இன்று ஆரம்பமாகின்றது.
நாடுபூராகவும் உள்ள 3545 பரீட்சை மத்திய நிலையங்களில் 4,51,463 பரீட்சார்த்திகள் இம்முறை பரீட்சைக்கு தோற்றவுள்ளதாக பரீட்சை திணைக்களம் தெரிவித்துள்ளது. இம்முறை 2025 சாதாரண தர பரீட்சையின் நேர அட்டவணை குறித்து விசேட கவனம் செலுத்துமாறு பரீட்சை ஆணையாளர் நாயகம் AKS Indika Kumari Liyanage பரீட்சார்த்திகளுக்கு அறிவித்துள்ளார். இன்று காலை 8:30 மணிக்கு பரீட்சை ஆரம்பமாகியுள்ளதுடன் பரீட்சை ஆரம்பமாவதற்கு ஒரு மணத்தியாலத்திற்கு முன்னரே பரீட்சார்த்திகள் பரீட்சை நிலையங்களுக்கு சமூகமளிக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. பிற்பகல் வேளை பரீட்சை 1:30 மணிக்கு ஆரம்பமாகவுள்ளதுடன் பரீட்சார்த்திகள் பகல் 12:30 மணியளவில் பரீட்சை நிலையங்களுக்கு சமூகம் அளிக்க வேண்டும் என்று பரீட்சை ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். பரீட்சை நிலையங்களுக்கு கையடக்க தொலைபேசிகள், புளூடூத் சாதனங்கள், ஸ்மார்ட் கடிகாரங்கள், குறிப்புகள் அல்லது எவ்வித ஆவணங்களையும் கொண்டு செல்வது தடை செய்யப்பட்டுள்ளது. ஒவ்வொரு பரீட்சார்த்தியும் பரீட்சை முடியும் வரை தமது ஆள் அடையாள அட்டையை வைத்திருக்க வேண்டும். பாடசாலை பரீட்சார்த்திகள் தேசிய அடையாள அட்டை, சாரதி அனுமதி பத்திரம் அல்லது கடவுச்சீட்டை பயன்படுத்தலாம். தனிப்பட்ட பரீட்சார்த்திகள் தேவைப்படின் 2 புகைப்படங்களுடன் கிராம உத்தியோகத்தர் மூலம் சான்றளிக்கப்பட்ட தற்காலிக அடையாள அட்டையை பயன்படுத்தலாம். வேறொரு பரீட்சார்த்திக்கு இடையூறு ஏற்படும் வகையில் நடந்து கொள்ளக்கூடாது. அவ்வாறு நடந்து கொண்டால் சில சமயங்களில் பரீட்சை பெறுபவர்களை ரத்து செய்ய நேரிடும். இடைவேளை நேரத்திலும் ஏனைய பரீட்சார்த்திகளுக்கு இடையூறு ஏற்படும் வகையில் நடந்து கொள்வதை தவிர்க்க வேண்டும் என்று பரீட்சை ஆணையாளர் நாயகம் அறிவுறுத்தியுள்ளார்.
கடந்த காலங்களில் பாதாள உலக குழுக்களையும் வன்முறைகளையும் வளர்த்துவிட்டவர்களே இன்று அரசியல் மீது சேர்பூச முற்படுகின்றனர் என்று தேசிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் முன்வைத்துள்ள குற்றச்சாட்டுகள் குறித்து தேசிய மக்கள் சக்தியின் முக்கியஸ்தரும் அமைச்சருமான நளிந்த ஜயதிஸ்ஸ ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்துள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், நாட்டை பாதாள உலக கூடாரமாக மாற்றியவர்கள் யார் என்பது இந்த நாட்டு மக்களுக்கு நன்றாக தெரியும். வெள்ளைவான் கலாச்சாரத்தையும் பகிரங்க படுகொலைகளையும் சட்டபூர்வமாக்கிய ஒரு அரசியல் குழுவின் பிரதிநிதியாக இருந்து கொண்டு சாகர காரியவசம் இவ்வாறான கருத்துக்களை வெளியிடுவது வேடிக்கையானது. தற்போதைய அரசு போலீஸ் திணைக்களத்துக்கு முழுமையான சுதந்திரத்தை வழங்கியுள்ளது. அதனாலேயே கடந்த காலங்களில் அரசியல் செல்வாக்கினால் மறைக்கப்பட்ட பல குற்ற செயல்கள் இன்று வெளிச்சத்துக்கு வருவதுடன் குற்றவாளிகள் தராதரம் பாராது கைது செய்யப்படுகின்றனர். இந்த சட்ட ரீதியான நடவடிக்கைகளை திசை திருப்பவே தேசிய மக்கள் சக்தி அரசு பாதாள உலகத்துடன் இணைந்துள்ளது என்ற அப்பட்டமான பொய்யை மொட்டு கட்சியினர் பரப்புகின்றனர். சட்டத்தரணியும் அவரின் மனைவியும் சுட்டு படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் குறித்து விசாரணைகள் துரிதப்படுத்தப்பட்டுள்ளன. முந்தைய ஆட்சியில் நீதியை தடுப்பதை போலன்றி எமது ஆட்சியில் குற்றவாளிகள் எவராக இருந்தாலும் அவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படுவார்கள். தேர்தல் களத்தில் மக்கள் தங்களை முற்றாக நிராகரித்து விட்டனர் என்பதை உணர்ந்துள்ள மொட்டு கட்சி இவ்வாறான அச்சமூட்டும் கதைகள் மூலம் மீண்டும் அரசியல் உயிர் பெற முயற்சிக்கின்றது. பிரதமரின் கருத்துக்களை திரிவுபடுத்தி இராணுவத்தினரை தூண்டிவிடும் இவர்களின் இழிவான அரசியல் இனிமேலும் எடுபடாது என்றும் தெரிவித்துள்ளார்.
சட்டத்தரணி புத்திக மலவராட்சி மற்றும் அவரது மனைவி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் பக்கச்சார்பற்ற விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறுகிய அரசியல் நோக்கங்களுக்காக பதவிகள் விலகப் போவதில்லை என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால தெரிவித்துள்ளார்.
ஐக்கிய தேசிய கட்சி விடுத்துள்ள பதவி விலகல் கோரிக்கை குறித்து ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே அவர் இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். இதன்போது மேலும் கருத்து தெரிவித்த அவர், சட்டத்தரணி ஒருவரது படுகொலை என்பது மிகவும் துரதிருஷ்டவசமானது. இந்த சம்பவம் குறித்து கேள்விப்பட்டவுடன் குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யுமாறு போலீஸ் மா அதிபருக்கு நான் உத்தரவிட்டுள்ளேன். தற்போதைய நிலையில் உயர்மட்ட குழுக்கள் அமைக்கப்பட்டு விசாரணைகள் மிக தீவிரமாக நடைபெற்று வருகின்றன. கடந்த காலங்களில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தை அரசியல் தேவைகளுக்காக பயன்படுத்தியவர்களே இன்று எம்மீது அத்தகைய குற்றச்சாட்டுகளை சுமத்துகின்றனர். எமது ஆட்சியில் எவ்வித அரசியல் தலையீடுகளுமின்றி சட்டமும் ஒழுங்கும் நிலைநாட்டப்படுகின்றன. இந்த விசாரணைகளின் முடிவில் உண்மை குற்றவாளிகள் யார் என்பது நாட்டுக்கு தெரியவரும். மக்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதே எமது அரசின் முதன்மை பொறுப்பு. பழைய அரசியல் கலாச்சாரத்தை முன்னிறுத்தி எதிர்க்கட்சிகள் முன்வைக்கும் ஆதாரமற்ற குற்றச்சாட்டுகளுக்காகவோ அல்லது அரசியல் லாபம் தேடும் கோரிக்கைகளுக்காகவோ நான் பதவி விலகப் போவதில்லை. சட்டத்தரணிகள் உட்பட அனைத்து குடிமக்களின் பாதுகாப்பையும் உறுதிப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டுள்ளன என்று தெரிவித்துள்ளார்.
இன்று முதல் அடுத்த சில நாட்களுக்கு வடக்கு, வடமத்திய, மத்திய, உவா மற்றும் கிழக்கு மாகாணங்கள் மழையுடனான வானிலை அதிகரிக்க வாய்ப்புள்ளதாக கூறப்படுகின்றது.
வடக்கு, வடமத்திய, மத்திய, உவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மாவட்டத்திலும் அவ்வப்போது மழை பெய்யும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மத்திய, உவா மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் பொலனறுவை மாவட்டத்திலும் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான பலத்த மழை வீழ்ச்சி கிடைக்கும் என்று கூறப்பட்டுள்ளது. நாட்டின் ஏனைய பிரதேசங்களில் பல இடங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுகின்றது. சில இடங்களில் 75 மில்லிமீட்டர் அளவான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. வடமத்திய, சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் அதிகாலை வேளையில் பனிமூட்டமான நிலை காணப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் வேளைகளில் அந்த பிரதேசங்களில் தற்காலிகமாக வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுத்துக் கொள்ளுமாறு பொதுமக்கள் அறிவுறுத்தப்படுகின்றார்கள்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழில் குடும்பஸ்தர் அடித்துக் கொலை, ஒருவர் கைது, இருவர் தலைமறைவு. ஜனாதிபதி இன்று இந்தியாவிற்கு விஜயம், பல நாட்டு தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை. அக்குரேகொட இரட்டை கொலை, அம்பலமான பகீர் தகவல். ராஜபக்ச குடும்பத்தினர் சம்பந்தப்படாத உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் வழக்கு வெளியான மர்மங்கள். சாதாரண தர பரீட்சைகள் இன்று முதல் ஆரம்பம். வெள்ளைவான் கலாச்சாரத்தின் பிதாக்கள் எங்களுக்கு பாடம் புகட்ட தேவையில்லை, அமைச்சர் நலிந்த சீற்றம். அரசியல் நோக்கங்களுக்காக பதவி விலக முடியாது, அமைச்சர் ஆனந்த விஜயபால பதிலடி. இன்று முதல் அதிகரிக்கவுள்ள மழை, வளிமண்டலவியல் திணைக்களத்தின் எச்சரிக்கை.
இத்துடன் TamilWin பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள TamilWin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.